நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆப்பு வச்ச டெல்லி உயர்நீதிமன்றம் அவசர அவசரமாக உச்சநீதிமன்றம் ஓடிய அரவிந்த் கெஜ்ரிவால் சோழி முடிந்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் என்ன எதிர்பார்த்தாரோ அது நடக்கலை. அப்படி நடக்கலைன்னா அது சோழி முடிஞ்சதாக தானே அர்த்தம். சரி, உச்சநீதிமன்றத்தில் என்ன எதிர்பார்த்தாரு, டெல்லி உயர்நீதிமன்றமானது என்ன ஆப்பு வச்சது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மார்ச் 21ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அமலாக்கத்துறையானது அதிரடியாக கைது செய்கிறது. அவருடைய நீதிமன்ற காவலானது ஏப்ரல் 15 வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்குது. நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் சிறையில் தான் இருக்கிறாரு. அவர் சிறையிலே இருந்தாலும் கூட இன்னும் முதலமைச்சராக தொடர்கின்றார். அவங்க மனைவி மட்டுமே அனுதினமும் போய் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்திக்கலாம். ஏன்னா அரசாங்கத்தை நடத்தணுமா இல்லையா? அதனால அரசாங்கத்துடைய முடிவுகள் என்னவா இருக்க வேண்டும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட நேரடியாக சொல்லி அதற்கு பிறகு ஒப்புதல் பெற வேண்டும். ஏன்னு கேளுங்களேன், ஒருவேளை கடிதத்தின் மூலமாகவோ மெயில் மூலமாகவோ அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மெயில் அனுப்புனாங்கன்னா அந்த மெயிலையோ அல்ல அந்த கடிதத்தையோ வந்து பார்த்தீங்கன்னா சிறைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பிரித்து படிக்கணும். அப்படி பிரித்து படித்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்டே கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனால் அமைச்சரவை முடிவை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக முதலமைச்சருக்கு தெரிவிக்கணுமே அன்றி ஒருபோதும் சிறைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் படிக்கக்கூடாது. அது பதவி பிரமாணம் செய்கின்ற போது ரகசிய காப்பு பிரமாணம் ஒன்று எடுத்துக்கிறாங்க இல்லையா, அது மீறினதாக ஆயிடும். அதனால தான் ஒரு ஆள் அனுதினமும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை போய் சந்தித்து அமைச்சரவை முடிவு இதுவாக இருக்குது, நடைமுறைப்படுத்தலாமா வேணாவா, நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட கையெழுத்து வாங்கின்னு வருவாங்க. அதனால அனுதினமும் திகார் சிறையில் போயிட்டு அவங்க மனைவி சந்திச்சுட்டு வந்து அரசாங்கத்துடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படுகிறது அமைச்சரவை மூலமாக. இப்படி பல சிக்கல் இருக்குது. அதுவும் அமலாக்கத்துறை கைதுக்கு பிறகு தேர்தல் அறிவிப்பு வந்துவிட்டது. தேர்தல் அறிவிப்பு வந்ததுனால நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கண்டிப்பாக பிரச்சாரம் பண்ணியாக வேண்டும். இந்தியா கூட்டணியிலும் இருக்கின்றாரு, டெல்லியிலும் சரி அதே மாதிரி பஞ்சாபிலும் சரி ஆம் ஆத்மி கட்சி ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இவரு பிரச்சாரம் இல்லை என்றால் என்ன ஆகுது? அதனால எப்படியாவது அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து வெளியே வந்துடணும், இல்லை ஜாமீனாவது கிடைச்சிடணும் அப்படின்றதுக்காக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு மனுவை போடுறாரு. அப்படி மனுவை போடுகின்ற போது அமலாக்கத்துறை வாதம் மற்றும் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் வாதத்தை இரண்டையும் நீதியரசர் சொப்னா கந்தா சர்மா அவர்கள் கேட்டுவிட்ட பிறகு தீர்ப்பை தேதி குறிப்பிடாம தள்ளி வைக்கிறாங்க. அப்படி தேதி குறிப்பிடாம தள்ளி வைத்த பிறகு ஒரு 2 நாளைக்கு முன்பாக தீர்ப்பானது வெளியாகிறது. அந்த தீர்ப்பு தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆப்பாகவே மாறி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறை மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வந்து நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கறிஞர்கள் வச்சுட்டாங்க. அதனால நீதியரசரை பொறுத்த வரைக்கும் செம்மையா டென்ஷன் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். எப்போதுமே அரசியல்வாதியுடைய தீர்ப்புல இரண்டு ஒரு வார்த்தைகள் வந்து தீர்ப்பாக படித்துவிட்டு முழு தீர்ப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா பிறகு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்து விடுவார்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் அப்படி இல்லை. தீர்ப்பை நீதியரசர் வந்து கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் வாசித்தார். அப்படி 20 நிமிடங்கள் வாசிக்கின்ற போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பல முறை கண்டனத்தையும் பதிவு செய்தார். அந்த அளவுக்கு அமலாக்கத்துறையின் மீதும் நீதித்துறையின் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சாயம் பூசினாரு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கறிஞர். அதனால தான் இவ்வளோ கண்டனங்களை பதிவு செய்யப்பட்டிருந்தது. முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் தன் வாதமாக என்ன வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, என்ன மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் கைது பண்ணியிருக்காங்க. இப்படி என்னை கைது பண்ணக்கூடாது, இதுவே சட்ட விரோதமானது, அதனால இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வாதிட்டாருங்க. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கைது செய்தது அத்தனையும் சரியானது தான். அதுவும் 8 முறைக்கு மேலாக நான் சம்மன் அனுப்பணும். எந்த சம்மனுக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராகலை. இரண்டாவது வந்து நீதித்துறையில் போய் நாங்கள் முறையிட்டோம், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆஜராக வேண்டும் என்று. நான் கைது செய்ய மாட்டோம், உத்தரவாதம் அளிச்சாதான் நான் வந்து ஆஜராவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நீதிமன்றம் கண்டிப்புக்கு பிறகுதான் ஆஜரானார். அவர்கிட்ட எந்தவித குற்றமும் கிடையாது. அவர் எந்த தப்பும் செய்யலைன்னா ஆஜராகி விளக்கம் அளிக்கலாம் இல்லையா? குற்றம் செய்யாததுக்கான ஆவணங்கள் அளிக்கலாம் இல்லையா? அதனால இவர் குற்றவாளி தான் என்பதற்கான போதிய ஆதாரம் என்கிட்ட இருக்குது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இவரை கைது செய்திருக்கிறோம் அப்படின்னு அமலாக்கத்துறையானது வாதிட்டது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒத்துக்குவாருங்களா? அதுவும் இல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையில் இருந்த சஞ்சய் சிங் அவர்களுக்கு இவர் கைது பண்ண 2-3 நாளைக்கு பிறகு ஜாமீன் கிடைத்தது. அந்த ஜாமீனை பொறுத்த வரைக்கும் எப்படி கிடைச்சதுன்னு கேட்டிங்கன்னா, சஞ்சய் சிங் அவர்கள் வந்து இந்த மதுபான முறைகேடு வழக்கில் ஈடுபட்டாரா என்பது பற்றியான ஆதாரங்கள் அமலாக்கத்துறையினால் தரலை. அதுவும் இல்லாமல் இந்த சஞ்சய் சிங் அவர்களை கைது செய்து 6 மாத காலம் ஆகுது. 6 மாத காலமாக சஞ்சய் சிங் அவருடைய வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு போக முடியல, ஆதாரத்தையும் கொடுக்க முடியல. அதனால எந்த ஆதாரமும் இல்லாமல் வழக்கு முன்னோக்கி போகாமல் இவர் எப்படி சிறையில் வச்சுக்கிறது? நீண்ட நாளாக சிறையில் இருக்கிறாரு ஆம் ஆத்மி பார்ட்டி அமைச்சர் சஞ்சய் சிங் அவர்கள். அதனால அவருக்கு நாங்கள் ஜாமீன் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்ண ஒரு 3 நாளைக்கு பிறகு அவருக்கு ஜாமீன் கிடைக்குது. அந்த மதுபான கொள்கை விஷயத்தில் அமைச்சருக்கே தொடர்பு இல்லைன்னா எனக்கு மட்டும் எப்படி தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை கைது பண்ணது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் தப்புங்கோ, எனக்கு விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. ஆனால் நீதியரசர் தீர்ப்பு வழங்குகின்ற போது என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தப்பு செஞ்சிருக்கீங்க, போதுமான ஆதாரம் அமலாக்கத்துறையானது எங்களுக்கு தந்திருக்கிறது. அதுவும் மதுபான கொள்கையில் வந்து முக்கிய முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி, மதுபான கொள்கையை வரையறுப்பதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் சிறப்பான பங்களிப்பை செலுத்தியிருக்கீங்க. உங்களை தவிர்த்து விட்டு மதுபான கொள்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மதுபான கொள்கை வகுப்பதற்கும் உங்களுக்கும் நல்ல பங்களிப்பு இருக்குது, அதுக்கு போதுமான ஆதாரம் இருக்குது, அதனால் உங்களுக்கு ஜாமீன்லாம் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதுவும் இல்லாமல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபரை பொறுத்த வரைக்கும் நான் எங்கிருந்து ஆஜராக வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இது தேர்தல் நேரங்க, அதனால் நான் வந்து காணொலி மூலமாக ஆஜராகின்றேன், எனக்கு ஜாமீன் கொடுங்க, இந்த வழக்கிலேருந்து நான் ஒன்றும் தப்பிக்க பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கு தான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களை பொறுத்த வரைக்கும் நான் எங்கிருந்து ஆஜராகிறேன் என்பதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. அது வழக்கின் தன்மையை பொறுத்து சட்டத்துக்கு உட்பட்டு நீதியரசர்கள் தான் முடிவெடுப்பாங்க, நீங்களே முடிவெடுத்துக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லிவிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இது தேர்தல் நேரங்க, என்னை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கமானது திட்டமிட்டு அமலாக்கத்துறை ஏவி என்னை கைது பண்ணி உள்ளே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர்கிட்ட சொன்னார். அதுக்கு நீதியரசர் அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உங்க ஆளுங்க 1000 விஷயங்களை பத்தி பேசலாம், ஆனால் இது மத்திய அரசாங்கத்துக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இருக்கக்கூடிய சண்டை கிடையாது. இது அமலாக்கத்துறைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சட்ட போராட்டம். நீதியரசர்கிட்ட வந்து நீங்க அரசியல் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான், ஆனா அரசியல்வாதிகளுடைய ஆளுமைக்கு உட்பட்டவர்கள் கிடையாது. அரசியலை தாண்டி நாங்கள் தள்ளி நிற்க ஆசைப்படுகின்றோம். அதனால எந்தவித சாயத்தையும் சட்டத்துறை மீது பூசாதீங்க. அதோட நீங்க நிரபராதி என்றால் சட்டப்பூர்வமாக நிரூபிக்க பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க திடீர்னு ஜாமீன் கேட்குறீங்க. ஆனால் நீங்க போட்டிருக்கின்ற மனுவை பொறுத்த வரைக்கும் இது ஜாமீன் மனு கிடையாது. இது ஒட்டுமொத்த வழக்கையும் தள்ளுபடி செய்வதற்கான வழக்கை போட்டிருக்கீங்க. ஆனால் உங்க கைது சட்டவிரோதமானது கிடையாது. மக்கள் பிரதிநிதித்துவத்தின் சட்டத்தின்படி உங்களை கைது செய்திருப்பது சரியானதுதான். அமலாக்கத்துறையானது போதுமான ஆதாரங்களை எங்ககிட்ட கொடுத்துருக்குது. இவையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது இதில் அரசியல் இருப்பதாகவே வந்து நாங்கள் நினைக்கல. அதோட நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் அரசியல் விஷயங்கள்ல தலையிட விரும்பவில்லை. அதோட நீங்க முதலமைச்சர் முதலமைச்சர்னு சொல்லிட்டு மூச்சுக்கு 300 முறை சொல்றீங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நீங்க முதலமைச்சர் என்பதனால உங்களுக்கு நாங்க சிறப்பு சலுகை ஏதாவது தரணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டடி கொடுத்துருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லி முதலமைச்சர் இருக்கார். எந்த தைரியத்தில் போயிட்டு இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு கேட்கறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருடைய அமைச்சரவையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து மதுபான கொள்கையை வந்து வகுத்தாங்களாம். ஆனால் அது நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியவே தெரியாதான். படிக்காத பாமரன் கூட வந்து தெரிஞ்சுக்குவான். ஏன்னா முதலமைச்சராக இருக்கிறாரு பாருங்க, அவருக்கு தெரியாம ஏதாவது ஒரு கொள்கையை முடிவை அமைச்சரவை எடுக்க முடியுமா? இல்லை அமைச்சர்கள் எடுக்க முடியுமா? ஒரு கொள்கையை வகுக்க முடியுமா? அதை நடைமுறைப்படுத்த முடியுமா? முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவை என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவெல்லாம் படித்து பார்த்துவிட்டு இது சரியானது தானா, சட்டத்துக்கு உட்பட்டதா, இதை நடைமுறைப்படுத்தலாமா என்று சொல்லிட்டு அவருடைய ஒப்புதலுடன் தானே வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்துவாங்க. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுதான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் மதுபான கொள்கை வகுப்பதில் நீங்க தான் பெரிய பங்களிப்பே செலுத்திருக்கிறீங்க. அதுக்கு போதுமான ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இது அரசியல் பழிவாங்குற நடவடிக்கை கிடையாது. அப்படி சொல்லி நீங்க தப்பிக்க முடியாது. நீங்க முதலமைச்சராக இருப்பதனால சிறப்பு சலுகை எதுவும் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜாமீன் மனு போடல, அதனால உங்களுக்கு ஜாமீனும் கொடுக்க முடியாது. அதோட இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமானது கிடையாது, சட்டப்பூர்வமாக கைது செய்யப்பட்டிருக்காங்க, இந்த வழக்கையும் தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விரிவான விஷயங்களை 20 நிமிடம் தீர்ப்பாக வழங்கி நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெரிய ஆப்பா வச்சாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்பாக வெளியே வந்துருவோம், பிரச்சாரம் பண்ணலாம் என்று நினைச்ச விஷயமானது அவருக்கு அடிபட்டு போனது. உடனடியாக அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை போய் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாரு, தீர்ப்பு வந்த உடனே. ஆனால் உச்சநீதிமன்றமானது என்ன சொல்லி பிடிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆனால் உங்கள் வழக்கை எடுத்துக்கொள்ள முடியாதுங்க, அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவருடைய அமர்வுல தான் வந்தது. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் புதன்கிழமை எடுத்து விசாரிக்கலாம்னு பார்த்தோம், ஆனால் புதன்கிழமையும் மறுநாளும் ரம்ஜான் பண்டிகை வருகுது, அதனால் இந்த 2 நாளும் நாங்கள் உங்கள் வழக்கை எடுத்து விசாரிக்க முடியாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. வெள்ளிக்கிழமை விசாரிக்கலாமா அப்படின்னு போது, வெள்ளிக்கிழமை என்ன வழக்கு பட்டியலிடப்பட்டிருக்குதோ அந்த வழக்கு எடுத்து தான் விசாரிப்பாங்க. அதனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்டார். அவசர வழக்காக விசாரிக்கல. அதாவது புதன்கிழமையும் போயாச்சு, வியாழக்கிழமையும் போயாச்சு, வெள்ளிக்கிழமையும் போயாச்சு. ஆனால் சனி ஞாயிறு கோர்ட்டு செயல்படுமா? கோர்ட்டு செயல்படாது. அதனால் திங்கக்கிழமை அவருடைய வழக்கு பட்டியலிடப்பட்டால் திங்கக்கிழமை விசாரிப்பார்கள். அது கூட அமலாக்கத்துறை வழக்கில் வந்து நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு இன்னும் கூட ஜாமீன் கிடைக்கல. அதை விட மனோஜ் சிசோடியா அவங்களுடைய துணை முதலமைச்சராக இருந்தவர், அவருக்கு இன்னும் ஜாமீன் கிடைக்கல. அவர் 8 மாத காலமாக சிறையில் இருக்கிறாரு. ஆனால் மார்ச் 21ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் போனால் மட்டும் ஜாமீன் கிடைத்து விடுமா? அதில் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த கைது சட்டவிரோதமானது இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாரு. அதுவும் இல்லாமல் அமலாக்கத்துறையானது மதுபான கொள்கை முறைகேட்டில் ஈடுபட்டதுக்கான போதிய ஆதாரம் இருக்குது என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு இருப்பதனால உச்சநீதிமன்றமானது, ஆமாம்பா நீ எந்த முறைகேட்டிலும் ஈடுபடலை, உனக்கு ஜாமீன் வழங்கலாம், இல்லப்பா உன் வழக்கையே ரத்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையில் முடிவெடுக்காது. அதுவும் கீழமை நீதிமன்றத்தில் தந்த நீதியரசருடைய தீர்ப்பை ஒருபோதும் ஒரே வார்த்தையில் தள்ளுபடி பண்ணிட்டு உனக்கு ஜாமீன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஆதாரம் என்ன என்பதை உச்சநீதிமன்றமானது அமலாக்கத்துறை இடத்துல கேட்டு பெற்று பரிசீலிக்குமே அன்றி ஒருபோதும் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு ஜாமீனும் கிடைக்காது, அதனை தாண்டி வழக்கும் தள்ளுபடி ஆகாது. ஆக மொத்தத்தில் இந்த தேர்தல் முடிகின்ற வரைக்குமாவது இல்லை குறைந்தது 8 மாத காலமாவது நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறையில் தான் இருந்தாக வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. ஆனால் இதற்கிடையில் டெல்லியில் பெரிய கலவரமே நடந்துகிட்டு இருக்குது. ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே போனால் என்னங்க, அவரையே முதலமைச்சராக வச்சு நாங்கள் ஆட்சி நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற பாஜக கட்சியினரை பொறுத்த வரைக்கும் விட மாட்டையா, அவர் பதவி விலகியே ஆக வேணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சட்டப்பேரவைக்குள்ளேயும் சரி சட்டப்பேரவைக்கு வெளியும் சரி போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அவர் குற்றவாளியாக கருதி அமலாக்கத்துறையானது கைது செய்திருக்கிறது. இப்படி கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அரசாங்கத்தை நடத்த முடியும்? அதனால கண்டிப்பாக அவர் பதவி விலக வேண்டும். எந்த ஒரு பணியும் ஆற்றாம சிறையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் கொடுப்பது, இது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கப்பா. இதற்கிடையில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருப்பதனால அவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும், இல்லைன்னா அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு கூட போட்டாங்க. ஆனால் இந்த வழக்கெல்லாம் செல்லாது.
சட்டத்தின்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமோ அல்லது குடியரசுத் தலைவரோ இல்லை ஆளுநரோ இந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் அவர் பதவி விலக முடியுமே அன்றி, இல்லை அவருக்கு போதிய எம்எல்ஏக்கள் ஆதரவு கிடையாது என்ற அடிப்படையில் அவர் பதவி விலகலாமே அன்றி, ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக யாருடைய பதவியும் பறிக்க முடியாது. தப்பு தப்பாக மனு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பதவியை பறிக்க சொல்லி மனு போட்டவர்கள்லாம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியிலையும் வர முடியாது, முதலமைச்சராகவும் தொடர முடியாது, பிரச்சாரத்துக்கும் போக முடியாது. ஸோ இப்படி ஒட்டுமொத்த சோழியும் முடிஞ்சு சிறையில் அமைதியாக இருக்கிறாருங்க. உச்ச நீதிமன்றமாவது அவருடைய பரிதாபத்தை எண்ணி கரிசனம் காட்டுதான்னு பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்களே.